Please subscribe Sadhguru Sai Creations.
வாதம் அதிகரிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய வலிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வலிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதாவது நம்ம மூட்டுக்கல்ல ஏற்படக்கூடிய வலின்னு சொல்லலாம். மூட்டுக்கல்ல நீ ஜாயிண்டில் பெயின் இருக்கும், ஷோல்டர் ஜாயிண்டில் செர்விக்கல் பெயின், கழுத்து பகுதியில் வலி இருக்கிறது, இடுப்பு பகுதியில் வலி இருக்கிறது, இந்த மாதிரி வலிகள் நமக்கு இருக்கும். சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் இருக்கும்போதோ, ஸோ சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் இருக்கும்போதோ அதிகமான வலியை நமக்கு ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரி நமக்கு உடலில் ஏற்படக்கூடிய வலிகளை எப்படி நம்ம சரி செய்யலாம்? முக்கியமாக இந்த வாதம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, siddha ஃபிசிஷியன். நம்ம உடலில் இருக்கக்கூடிய வலி, அதிகமான உடல் வலி, அதாவது வாதம் அதிகரிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய வலிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வலிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதாவது நம்ம மூட்டுக்கல்ல ஏற்படக்கூடிய வலின்னு சொல்லலாம். அதாவது ஜாயிண்ட், அதாவது ஆர்த்தோ ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது மூட்டுக்கல்ல நீ ஜாயிண்டில் பெயின் இருக்கும், ஷோல்டர் ஜாயிண்டில் செர்விக்கல் பெயின், கழுத்து பகுதியில் வலி இருக்கிறது, இடுப்பு பகுதியில் வலி இருக்கிறது, இந்த மாதிரி வலிகள் நமக்கு இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா மசில் பெயின் இல்லை மசில் ஸ்பாசம் அப்படின்னு சொல்கிறோம். தசைகளில் ஒரு வலி இல்லை இறுக்கி பிடித்தது மாதிரியான ஒரு வலி நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வலிகளோடு சேர்ந்து என்னென்னா நரம்பு சார்ந்த வலிகள். இந்த நரம்பு சார்ந்த வலிகள் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அதிகமான, ரொம்ப சென்சிட்டிவாக நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தாங்க முடியாத வலி இருக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக கால் பாதங்களில் வலி இருக்கும்போதோ இல்லை நமக்கு லம்பார் ரீஜியனில் டிஸ்க் பல்ஜ் ஆகும்போது சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் இருக்கும்போதோ, ஸோ சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் இருக்கும்போதோ அதிகமான வலியை நமக்கு ஏற்படுத்துது. ஸோ அப்போ இடுப்பில் இருந்து கால் பாதம் வரைக்கும் அதிகமான வலி ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு காரணம் சொல்லலாம். அதாவது நரம்புகள் பற்றி வரக்கூடிய வலியினால் நமக்கு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி நமக்கு உடலில் ஏற்படக்கூடிய வலிகளை எப்படி நம்ம சரி செய்யலாம்? முக்கியமாக இந்த வாதம். இந்த வாதம் அதிகமாக அதிகமாக நம்ம உடலில் வலியும் அதிகமாகுது. ஸோ வாதம் அதிகமாகும் போது நிறைய சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். ஸோ பெயின் இந்த மாதிரி தெரியும், மூட்டுக்கல்ல வலி, நம்ம உடலில் ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முகத்துலையுமே வந்து பார்த்தோம்னா ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகி அங்கங்கே கருமை நிற திட்டுக்களோ இந்த மாதிரி இருக்கும். அதிகமான முடி உதிர்தல் ப்ராப்ளம், இது எல்லாமே வாதம் அப்படின்னா வறண்ட தன்மை, அதை குறித்து அதை தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளாக நம்ம உடலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வலிகளை நம்ம சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? சிலர் நைட்டெல்லாம் தூங்கிட்டு காலையில் எந்திரிக்கும் போதே ரொம்ப உடல் வலி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் வலின்னு சொன்னால் எந்திரிக்கும் போதே எனக்கு வந்து ரொம்ப டயர்ட்னஸ் இருக்குது, எந்திரிக்கவே முடியல, தூங்கின மாதிரி ஒரு ஃபீல் இல்லைன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் நின்னாலே கால் பாதங்களில் வலி இருக்குது, முக்கியமாக அந்த காஃப் மசில்ஸில் அதிகமான வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வலியை நம்ம சரி செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணலாம்? இதற்கு வெந்நீர் குளியல் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ நல்லா எண்ணெய் குளியல் எடுக்கும்போது கொஞ்சம் வெந்நீர் குளியல் எடுப்போம். உடம்பெல்லாம் ரொம்ப வலியாக இருக்கா அப்போதைக்கு வெந்நீர் குளியல் எடுப்போம். இந்த வெந்நீர் குளியல் அப்படின்னு சொல்கிறது சில வகையான இலைகளை நம்ம எ வெந்நீர் ரெடி பண்ணும்போதே அதில் போட்டு வந்து கொதிக்க வச்சு குளிப்பாங்க. இதில் நம்ம இன்றைக்குமே கிராமப்புறங்களில் பார்த்துருப்போம். அந்த நீலகிரி இலைகளை, அந்த யூக்லிப்டஸ் லீவ்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த இலைகளை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரில் குளிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய வலிகள், அலுப்பு, அந்த ஜாயிண்ட் பெயின் வந்து உடனே நமக்கு ரிலீஃப், நல்லாவே ரிலீஃப் கிடைக்கும். முக்கியமாக இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட வலிகள். ஸோ இந்த மாதிரி யூக்லிப்டஸ் இலைகளை பயன்படுத்தி குளிக்கும்போதும் நம்ம உடலுக்கும் மனதிற்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். சில வகையான மூலிகை இலைகளை தண்ணீரில் போட்டு குளிக்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய வலிகள் எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இதில் முக்கியமாக நொச்சி இலைகள் நமக்கு பயன்படும். அதுவும் கருநொச்சி அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உடல் வலியை நமக்கு குறைக்கும். ஒரு சிலருக்கு தலைபாரம், பீனிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய சைனசைட்டிஸ், ஒற்றை தலைவலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட வலிகளுக்கு இந்த கருநொச்சி நமக்கு பயன்படுது. அடுத்ததாக நுணா இலைகள். நுணா இலைகளும் வாதத்தை வந்து குறைக்கக்கூடியது. வேப்ப இலைகள் இதில் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம சொன்ன மாதிரி யூக்லிப்டஸ் இலைகளும் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த இலைகள் எல்லாமே சேர்த்து தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணீரில் இலைகள் எல்லாமே எடுத்துட்டு இந்த தண்ணியை நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த சூட்டில் நம்ம உடல் முழுவதும் குளிக்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய வலிகள் வந்து மறைய ஆரம்பிக்குது. ஸோ வலிகள் குறைஞ்சதுன்னா இது வந்து ஒரு நாள் ஓகேங்க, திரும்ப செகண்ட் டே தேர்ட் டேல எனக்கு பெயின் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மெத்தடை நமக்கு வந்து இந்த மாதிரி குளியல் முறையை வாரத்திற்கு மூன்று முறை நம்ம பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா மல்லி சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. ரொம்ப எளிமையான மூலிகைகள், பட் இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே நமக்கு பெஸ்ட், அதாவது பெயின் ரிலீஃப் பண்ணுறதுக்கு நமக்கு பயன்படுது. இந்த மல்லி சூரணம் அப்படின்னு சொல்கிறது நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தனியா விதைகள் தான், கொத்தமல்லி விதைகள் தான். ஸோ கொத்தமல்லி விதைகள் நமக்கு தேவைப்படுது. பரங்கிப்பட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை, அதிமதுரம், சீரகம், கருஞ்சீரகம், சன்ன லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டையிலே ரெண்டு வகை இருக்குது. மெலிசாக இருக்கக்கூடிய லவங்கப்பட்டையை நம்ம எடுத்துக்கணும். இதனோட ஓமம், கிராம்பு, இத்தனை மூலிகைகளும் நம்ம எடுத்துக்கணும். இதில் மல்லி மட்டும் நூறு கிராம் எடுக்கிறோன்னா மற்ற மூலிகைகள் எல்லாமே ஒரு நாற்பது கிராம், சம அளவுக்கு எல்லாமே நாற்பது கிராம் நம்ம எடுத்து இதை நம்ம சூரணமாக பயன்படுத்த போகிறோம். இதை வந்து சூரணமாக அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் பவுடர் பண்ணி ஒன்றா கலந்து எடுத்துக்கணும். வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய வலிகள், மூட்டுக்கள் தொடர்பான வலிகள், எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இது வலிகளுக்கு மட்டும் கிடையாது, சுகர் இல்லை பிபி இருக்குது அப்படின்னாலும் அவர்களும் இந்த மல்லி சூரணத்தை பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமான இன்னும் ஒரு மருந்து வகை தான் தாலிசாதி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தாலிசாதி அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலில் கபத்தை விரட்டக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. அதே சமயம் உடல் நரம்புகள், தசைகள் வலிமையாவதற்கு நமக்கு இந்த தாலிசாதி பயன்படுது. இந்த தாலிசாதி சூரணம் தேனில் கலந்தோ இல்லை வெந்நீரில் கலந்தோ தினமும் இரண்டு வேளை நம்ம குடிச்சிட்டு வரணும். இந்த மாதிரி குடிக்கும்போதும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நம்ம உடல் வலி நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த பதிவில் உடல் வலி இருந்துச்சுன்னா அதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? ஏன்னா வலியோடய நம்ம எல்லா வேலைகளையும் பார்க்கவே முடியாது. ஸோ ரொம்ப நாளாக உடல் வலி இருக்குது, ஸோ எந்த வேலையும் என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மல்லி சூரணம் நமக்கு பயன்படுது. ஸோ இதை இதை பயன்படுத்தி பாருங்கள். உடலில் ஏற்படக்கூடிய வலிகள், வாதம் சம்பந்தப்பட்ட வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.